தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானி போற்றி போற்றி. விழாக்கள், திருவிழாக்கள் தமிழ்நாட்டில் முழுவதுமாக வாழ்வுக்கு ஆதாரமாக இருப்பது விவசாயம். இந்த விவசாய பெருங்குடி மக்கள் இரண்டு விழாக்களை பிரதானமாக செய்கின்றார்கள். ஒன்று பொங்கல், மற்றொன்று Aadi 18ஆம் பெருக்கு. இந்த ஆடியில் விதைத்தது வளர்ந்து அந்த பலனை பொங்கலில் இறைவனுக்கு காணிக்கையாக படைத்து மகிழ்கின்றார்கள். திருவிழாவிலேயே இரண்டு திருவிழாக்களும் தமிழர் திருநாள் என்று தமிழர்களுக்காகவே ஆண்டாண்டு காலமாக வழிபாடு செய்து வருகின்ற விழா. அதிலே ஆண்டின் முதலிலே வருவது ஆடி மாதத்திலே வருவது ஆடி பெருக்கு. ஆடி மாதத்தில் 18வது நாளிலே இந்த விழாவினை கொண்டாடுவதனாலே Aadi 18, 18ஆம் பெருக்கு என்று எல்லோராலும் மகிழ்ச்சியாக சொல்லக்கூடிய ஒரு விழா. பொங்கலை போன்று மிக முக்கியமான விழாவாக திகழ்கிறது. காரணம், இந்த உலக இயக்கத்திற்கே பஞ்சபூதங்கள் அவசியம். ஆகாயம், நிலம், நீர், காற்று, நெருப்பு. இந்த பஞ்சபூதங்களையும் நமது முன்னோர்கள் தெய்வமாக வழிபட்டார்கள். அதுதான் இந்த உடம்பிலும் உள்ளும் புறமும் பஞ்சபூதங்கள் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் தலைமையாக சிவபெருமான் இருக்கின்றார். சிவபெருமானே பஞ்சபூதங்களாக வடிவம் எடுத்து இருக்கின்றார். சிவபெருமானுடைய சக்தியை பராசக்தி என்கின்றோம். பராசக்தியே ஐந்து வடிவங்களாக பிரிந்திருக்கின்றார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்று மணிவாசகரே வியந்திருக்கின்றார். இப்போ ஒரு குழந்தையை தாய் ஈன்றெடுக்கின்றார். அந்த குழந்தைக்கு முதல் ஆகாரம் பால்.
பால் கொடுத்து அந்த குழந்தையை வளர்த்தெடுக்கின்றார். ஒரு தாய், ஒரு பெற்றோர் எத்தனை குழந்தையை ஈன்றெடுக்க முடியும்? அது இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை அல்லது ரெண்டு குழந்தை. அதுக்கு பால் கொடுத்து சீராட்டி வளர்க்கறதுக்கே முடியலங்கிறாங்க. ஆனால் உலகத்தில் பராசக்தி அன்னை அபிராமி, சிவத்தினுடைய சக்தி, உலகத்தில் கண்களுக்கு தெரிந்த உயிர்கள், கண்களுக்கு தெரியாத உயிர்கள், நீர்வழியே வாழ்கின்ற உயிர்கள், நிலத்திலே வாழ்கின்ற உயிர்கள், அத்துணை உயிர்களுக்கும் பாலூட்டி வளர்க்கின்றார். அந்த பாலூட்டி வளர்க்கின்ற விதமே மிக அற்புதமானது. அதை வழிபடுவதே, பராசக்திக்கு நன்றி செலுத்துவதே இந்த 18ஆம் பெருக்காக அமைந்திருக்கின்றது. நமது உடம்புக்குள்ள இரத்த குழாய்கள் ஓடுவதை போன்று பராசக்தி இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அத்துணைக்கும் பாலூட்டுவதற்காக நதிகளை இரத்த குழாய்களாக அமைத்திருக்கின்றார். நதிகளில் நீர் வர வேண்டும் என்றால் மழை பொழிய வேண்டும். அந்த மழை பொழிந்து நதிகளிலே நீர் பெருக்கெடுத்து வந்து கால்வாய்களிலே ஓடி வயல்களிலே பொழிந்து அங்கே விவசாயிகள் வேலைகளை துவங்கி அந்த விவசாயம் பலித்து அவர்கள் குழந்தைகள் வளர்ந்து படித்து ஆளாகி திருமணம் செய்து குழந்தை பேற்றை பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு மூல ஆதாரமாக இருப்பது இந்த மழை பொழிவும். பொழிந்த மழை நீர்கள் ஆற்றிலே நதியிலே வெள்ள பெருக்கெடுத்து வருவதுமே நமது வாழ்வின் முதல் குறிக்கோள், முதல் ஆதாரம் என்பதை தமிழர்கள் உணர்ந்தார்கள். எனவே ஆடி மாதத்திலே முதல் பூஜையை செய்தார்கள். பகல் பொழுது 6 மாதம், இரவு பொழுது 6 மாதம் என்பார்கள். தட்சிணாயனம் என்று அதை பிரித்தார்கள். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி வரலாம் 6 மாதம். அப்புறம் ஆடியில் துவங்குகிறது அடுத்த 6 மாதம். இந்த 6 மாதத்திலே எல்லா ஜீவராசிகளுக்கும் வேண்டிய உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. ஒரு குழந்தைய போய் கேட்டால், யாரை கேட்டாலும் சரி, உங்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்தது யாருன்னு ஒரு பெரிய ஆளை போய் கேட்டாலும் அவரும் எனக்கு சொல்லுவார். இப்போ அப்துல் கலாமை போய் கேட்டால் என்னை வளர்த்து எடுத்தது என்னுடைய வளர்ப்பு தாயின்னு சொல்கிறார். யாரோ ஒரு தாய் வளர்த்து எடுத்திருக்காங்க, பாலூட்டி இருக்காங்க. அதுபோன்று நமக்கு உணவை முதலிலே தருவது இந்த பூமி, பூமி தாய். அதற்கு துணையாக இருப்பது நீர் வளம். அப்போ யாரை வணங்க வேண்டும்?
பாலூட்டி வளர்த்தது தாய், ஆற்றிலே நீரூட்டி வளர்ப்பது என்பது மலை பொழிவும் நீரும். அதை தெய்வமாக கருதினார்கள். பூமியை பூமா தேவி என்றார்கள், காவிரியை காவிரி தாய் என்றார்கள். இப்படி தாய் போன்று வளம் கொளிக்க நமக்கு உற்ற துணையாக, அருந்துணையாக, தோன்றாத துணையாக இருக்கின்ற அந்த மலை பொழிவை ஆடி மாதத்தில் தொடர்ந்து மழை பொழிய வேண்டும். தொடர்ந்து இந்த ஆற்றிலே நீர் பெருக்கெடுத்து வர வேண்டும். எங்கள் குழந்தைகளை வளர்ப்பதை போன்று நாங்கள் விவசாய பயிர்களை வளர்க்கின்றோம். இது வளர்ந்தால்தான் எங்கள் குழந்தைகள் வளர முடியும் என்ற நம்பிக்கை இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைத்து வழிபடுகின்ற ஒரு அற்புதமான முதல் திருவிழா ஆடிப்பெருக்கு விழா. மிக அற்புதமான விழா. அதுவும் அவள் இருக்கின்ற இடத்திலேயே காவிரி கரையில் சென்று அவரவர்கள் குல வழக்கப்படி தெய்வத்தை வழிபடுவதற்குரிய இந்த காதோலை கருவமணி என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். என்னென்ன பொருள்களை வாங்கி கொள்ள வேண்டுமோ எல்லா பொருள்களையும் எடுத்துக்கொண்டு, உணவுகளையும் எடுத்துக்கொண்டு காவிரி தாயினுடைய கரையிலே கூட்டி பெருகி மெழுகி அங்கே அந்த மஞ்சளிலே அன்னையை பிடித்து வைத்து அங்கே பெண்களெல்லாம் கூடி குழந்தையை வளர்ப்பதற்கு நீதான் எங்களுக்கு உணவு உதவ வேண்டும் என்று வழிபாடு செய்கின்ற அற்புதமான ஒரு வழிபாடு. ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு சாப்பாடு போட்டது நம்ம அம்மா. முதல் தாய் இல்லை, இரண்டாவது தாய் தான் நம்ம அம்மா. முதல் தாய் இந்த மழையும் மண்ணும் இந்த நீரும் இந்த காவிரியும் நமக்கு வழங்கிய அந்த அற்புத பொற்குவியல் அது. ஆடி பெருக்கன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் வளருங்கிறதெல்லாம் சும்மா. தங்கம் எப்படி வளரும்? மழை பொழியணும். காவிரி தாய் அவள் தினந்தோறும் அப்படியே அந்த நதி வெள்ளத்தில் திறந்து அந்த நதி நீரை அவள் அழைத்து கொண்டே வர வேண்டும். பட்டி தொட்டியெல்லாம் நீர் நிரம்பி கிடக்க வேண்டும். ஏழு குளம் ஏரி எல்லாமே நிறைந்து கிடக்க வேண்டும். அது தொடர்ந்து வளர வேண்டும். காவிரி தாயே நீ எங்கள் இல்லத்திற்கு வா என்று அவளை கூவி அழைக்கின்ற விதமாக இந்த வழிபாடு இருக்கின்றது. 18ஆம் பெருக்கன்னைக்கு ஒரு பொருளை வாங்கினா நீ வளரணும் வியாபாரத்தின் நோக்கமாக நமது சிந்தனையை திசை திருப்பி விட்டிருக்கின்றார்கள். அதுவல்ல நோக்கம். அம்மா காவிரி தாயே, மழைத்தாயே, நீங்கள் ஆண்டுதோறும் ஓடி வாருங்கள்.
உங்கள் மூலம் எங்களுக்கு வயல்கள் விளைய வேண்டும், பச்சை பசேல் என்று கனியும் கிழங்கும் தானியங்களும் பாரதி சொன்னதை போன்று வளர வேண்டும். அது வளர்ந்தால்தான் எங்கள் குழந்தைகளுடைய படிப்பு, அது வளர்ந்தால்தான் எங்கள் குழந்தைகளுக்கு திருமணம். நீ ஓடி வந்தால்தான், நீ ஆர்ப்பரித்து வந்தால்தான் எங்கள் வளம் உன் கையில் உன் மடியில் கொட்டி கிடக்கின்றது என்பதை உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து ஆடி பெருக்கன்று அன்றைய தினம் அன்னையின் திருவடியை வணங்கியே ஆக வேண்டும் என்று தமிழன் சபதம் எடுத்து வழிபடுகின்ற விழா இந்த ஆடி பெருவிழா. இது திருவிழா இல்லை, பெருவிழா. Aadi 18, எட்டுனாலே சிவபெருமானுடைய 8 குணங்கள். 8 18, பதினா இறைவன், 8ன்னா 8 குணங்கள், 8 இறைவனுடைய குணங்கள். சிவபெருமானே சக்தியின் வடிவமாக மலையாக வந்து பொழிந்து காவிரி தாவினுடைய அந்த நாடி நரம்புகளிலே ஓடி வந்து நமது இல்லத்தில் நமது வீட்டு புழக்கடையில் இருக்கின்ற வயல்களில் பாய்ந்து பயிரை விளைவிக்கின்றது என்றால் நமக்கு முதலிலே முதல் தாய் என்பவள் காவிரி தாய். அது வந்து விளைந்த நெல்லை, கோதுமையை, மற்ற நவ தானியங்களை, கரும்பை, எல்லா தென்னை, தேங்காய் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சமைத்து நமக்கு தருபவள் என்பது இரண்டாவது தாய். நம்மை வளர்த்தெடுத்த சாப்பாடு போட்ட அம்மாவால் ஒரே ஒரு அரிசியை உற்பத்தி பண்ண முடியுமா? முடியாது. காவிரித்தாய் நீரை கொடுத்தால் நீரை பெற்றுக்கொண்டு இந்த மண் வளங்களோடு வண்டல்களோடு அவள் படுகின்ற அந்த உரமும் அந்த அவள் வருகின்ற நீரும் நெருப்பும் எல்லாமாக ஒவ்வொரு நெல்மணியாக மாறி எல்லோருக்கும் உணவை வழங்குகின்றது. மண்ணில் புதைந்து கிடக்கின்ற புழுக்கள், விண்ணிலே பறந்து காற்றிலே மறைந்து கிடக்கின்ற அந்த கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் அத்துணைக்கும் உணவை வழங்குவது என்பது காவிரி தாய் மழை. அதை தருவதற்காக ஆடி மாதத்தில் அவள் ஆர்ப்பரித்து வருகின்ற வருகையை அம்மா தாயே காவிரி நீ வா என்று வரவேற்கின்ற விதமாக அந்த விழாவை தமிழன் எடுத்திருக்கின்றார். மிக அற்புதமான விழா. எவ்வளவு பெரிய விருந்தினர், நம்மை வாழ வைக்க வருகின்ற தெய்வம் காவிரி மட்டும் வருகின்றாளா? அவளோடு சிவம் வருகின்றான், சிவத்தோடு பராசக்தி வருகின்றாள், பராசக்தியோடு கலைவாணி வருகின்றார், கலைவாணியோடு மகாலட்சுமி வருகின்றார், பராசக்தி வருகின்றார். எல்லோரும் ஆர்ப்பரித்து வருவதை அந்த அவள் வந்து கொண்டிருக்கின்ற அவள் காலடியிலேயே சென்று வணங்குகின்ற வழிபாடு. யார் ஒருவர் ஆடி பெருக்கில் அன்னையின் திருவடியை வணங்குகின்றார்களே அந்த குடும்பம் பல்கி பெருகும், வளமோடு வாழும், வறுமை இருக்காது, என்றும் இன்பத்தோடு வாழ்வார்கள்.
அவளை வணங்குவதே Aadi 18. அது பல்கி பெருகும். நம் குடும்பம், நமது உறவுகள் நோய் நொடியின்றி வளமாக வாழ்வார்கள். அடியார் பெருமக்களே, இப்பொழுது சிந்தித்து பாருங்கள். முதல் தாய் யார்? முதல் உணவை மண்ணிலிருந்து உற்பத்தி செய்வது யார்? நாம் வேண்டாம் என்று போடுகின்ற குப்பைகளை எடுத்துக்கொண்டு ஓடி வருகின்ற நீரையும் உறிஞ்சிக் கொண்டு அந்த போட்ட விதையை அப்படியே விளைவிக்க வைத்து பசுமை பொங்க வைத்து பூத்து குலுங்கி ஆர்ப்பரித்து தானியங்களை தந்திருக்கின்றாளே இந்த காவிரி தாய். அவளை என்னவென்று கூறுவது? என் தாயை விட, என்னை ஈன்றெடுத்த தாயை விட என்னை வளர்த்த தாய் காவிரி, என்னை தாங்கிய தாய் இந்த பூமி. பஞ்சபூதங்களும் தாய்க்கு தாயாக விளங்குகின்ற பராசக்தி அருளியது. அவரை வணங்கியே என் வாழ்வுக்கு வளம் சேர்க்கின்ற விவசாயத்தை நான் தொடுவேன் என்று காவிரியை வணங்கி, நீரை வணங்கி, மழையை வணங்கி, பராசக்தியை வணங்கி தன்னுடைய விவசாய தொழிலை ஆரம்பித்தான் பண்டை முதல் நமது தமிழர்கள் என்றால் இந்த ஆடி பெருக்கு விழாவை எப்படி கொண்டாட வேண்டும்? இல்லத்தில் நமது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்கின்றார்கள். ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டிலே வழிபாடு செய்கின்றார்கள். ஆலயங்களிலே கூழ் ஊத்துகின்றார்கள், கஞ்சி காய்ச்சி ஊத்துகின்றார்கள். தெய்வங்கள் மகாலட்சுமி அன்னை எங்கெல்லாம் எழுந்தருளி இருக்கின்றார்களோ எல்லா ஆலயங்களிலும் பராசக்தி இருக்கின்ற ஆலயங்கள் எல்லாம் விழாக்கள், தெருவுகளோறும் விழாக்கள், நதிகள் கரைகள் தோறும் விழாக்கள், எங்கு பார்த்தாலும் விழா எடுத்தான் தமிழன். எப்படி வாழ்ந்திருக்கின்றார்? வாழ்வு என்பது நமக்கு எல்லாவற்றையும் வழங்குகின்ற இறைவனோடு நமது வாழ்வு கலந்திருக்கின்றது. இப்ப அப்படியா இருக்கின்றது? மதுவில் கலந்து மாயமாக போய்விட்டது. நாம் அப்படி இந்த விழாவிலே ஒரு சங்கல்பம் எடுக்க வேண்டும். காவிரியை வணங்க வேண்டும், மலைப்பொழிவை வணங்க வேண்டும், அதோடு வருகின்ற அந்த தெய்வத்திற்கெல்லாம் வணங்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், நாம் வாழ்விலே வளம் பெற வேண்டும் என்ற ஒரு தீர்க்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்க கடை இருந்தா நமக்கு என்ன, அது பத்தி போக வேண்டாம். நமது வாழ்வு செழிக்க வளத்தை வழங்குவதற்கு வருகின்ற மகாலட்சுமியை, பராசக்தியை, காவிரி தாயை, பூமி தாயை வணங்க வேண்டும் என்று சங்கல்பம் எடுப்போம். ஆடிப்பெருக்கை கொண்டாடுவோம். முதல் தாயாக விளங்குகின்ற பூமியை வணங்குவோம், ஆற்றை வணங்குவோம், வருகின்ற நதியை வணங்குவோம். வணங்கி நமது வாழ்வில் முப்போகம் விளைய வேண்டும், மும்மாறி பொழிய வேண்டும், வாழ்வில் வளம் பெருக வேண்டும், ஆடு மாடுகள் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும், பால்கள் கிடைக்க வேண்டும், எல்லா உணவுகளும் கிடைக்க வேண்டும், வாழ்வு வளம் பெற வேண்டும் என்று இறைவனுடைய திருவடியை எந்த அளவிற்கு இந்த Aadi 18 உண்மையாகவே அவனுடைய திருவடியை வணங்குகின்றோமோ நமது வாழ்வு வளம் கொளிக்கும் என்ற நிலையிலே கூறி, சனிக்கிழமை Aadi 18, அதிலே காவிரி கரைக்கு குடும்ப சகிதமாக சென்று, வீட்டில் உள்ள ஆம்பளைங்களாம் என்ன பண்ணுவாங்க, நீ போயிட்டு வா எனக்கு வேலை இருக்குன்ட்டு போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாது. மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லோரும் நமது குடும்பம் செழிக்க மழை பொழிவும் ஆற்றில் பெருக்கெடுத்து வருகின்ற நீரும் நம்மை காக்கின்ற தெய்வங்கள் அதை வணங்கி வரவேற்க வேண்டும் என்கின்றார்கள். ஆடி மாதத்தில் இமயமலையிலிருந்து சிவபெருமான், பார்வதி, கணேசன், முருகன் எல்லோருமே எல்லா திசைகளிலும் தென் திசை நோக்கி வருவதாக நமது முன்னோர்கள் அறிந்தார்கள், உணர்ந்தார்கள். எனவே ஆடி மாதம் முழுவதும் ஆலயங்கள் முழுவதிலும் வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. வீதிகள் தோறும் விழாக்கள் பெருக்கெடுத்து மக்கள் வணங்கி வருகின்றார்கள். அந்த நிலையிலே நாம் வளம் பெற, நம் நாடு வளம் பெற, இங்கே பூமியிலே கனிகள், கிழங்குகள், காய்கறிகள், தானியங்கள் விளைந்து பஞ்சமில்லாத வாழ்வு வாழ அனைவரும் ஆடி பெருக்கை கொண்டாடி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.